வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ் பேசுகிறேன். இசுலாம் நெறியில் உடல் அழியாமை. இசுலாம் நெறியை தோற்றுவித்த முகமது நபி அவர்களின் தோழர் சல்மான் பார்சி. இவர் அடங்கிய பின் அடக்கம் செய்யப்பட்ட இடம் ஈராக் நாட்டில் உள்ளது. ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு பின் ஈராக் நாட்டு ஆளுநரின் கனவில் சல்மான் பார்சி தோன்றி தாம் அடக்கம் செய்யப்பட்டுள்ள சமாதி இடத்தில் தண்ணீர் மோதிக்கொண்டு இருப்பதாகவும் தமது உடம்பை வேறு இடத்தில் அடக்கம் செய்யுமாறும் கூறினார். கனவில் தோன்றி அவர் குறிப்பிட்ட இடத்தை தோண்டி பார்த்தபோது அவ்விடத்தில் தண்ணீர் மோதிக் கொண்டு இருப்பது தெரிந்தது. ஆயினும் சல்மான் பார்சியின் உடல், அதன் மீது போர்த்தப்பட்டிருந்த துணி ஆகியவை அழியாமல் இருந்தன. பல நாட்டு தூதர்களும் இதைக் கண்டு அதிசயித்தனர். இலட்சக்கணக்கானோர் முன்னிலையில் அவரது உடல் வேறு ஒரு நல்ல இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. உடம்பு சல்மான் பார்சி அவர்களுடையதா என்பது பற்றி ஐயம் எழக்கூடும். ஆனால் சமாதியில் வைக்கப்பட்டிருந்த உடல் பழமையானது என்பது பற்றியும் அது அழியாமல் இருந்து வருகிறது என்பது பற்றியும் ஐயம் எழ வழி இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் லைக் அண்ட் காமெண்ட். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.